பாருங்கள், நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இதை ஊற வச்சு கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அதிலே கொஞ்சம் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, இதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அப்படியே சோம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரியட்டும். பத்து முந்திரி எடுத்து வச்சுருக்கிறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி செவக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற மூணு வெங்காயம் நீட்டு வாக்கில் நறுக்கி வச்சுருக்கிறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே நாலு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்க மாட்டோம், பச்சை மிளகாய் நாலு போட்டுக்கலாம். அப்படியே பாருங்கள், கொஞ்சம் வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு, கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி ஃப்ரெஷ்ஷான புதினா இலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து எல்லாம் சேர்த்து வதக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கலாம். பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த அரிசி இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடித்து செஞ்சு வடித்து வச்சுருக்கிறேன், சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து அப்படியே கலந்து விட்டுறலாம். இதுக்கு தேவைப்பட்டாலும் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாம் கலந்து விட்டாச்சு. இது தக்காளி, தயிர் எதுவுமே புளிப்பு எதுவுமே சேர்க்காத செய்கிறது இந்த சாப்பாடு, வெரைட்டியான சாப்பாடு. காய்ச்சின பால் பாருங்கள், எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோன்னா அந்த டம்ளர்லேயே ரெண்டு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். பால் இல்லை, பசும்பால் தான், எங்கள் மாட்டு பால் தான் அது. இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. பால் பாரு, ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன், ரெண்டு டம்ளர் பால் சேர்த்துருக்குறேன். இப்போ உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு கலந்து விட்டுறலாம். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த பின்னாடி குக்கர் போட்டு விசில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துகிட்டு இருக்குது. கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி போடலாம். பாருங்கள், விசில் விழுந்துருச்சு. இப்போ சாப்பாடு பார்க்கலாம். பாருங்கள், சாப்பாடு பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. கொத்தமல்லி தழை போட்டுடலாம், கொஞ்சம் போட்டு கலந்து விட்டுடலாம். இப்படி செஞ்சு கொடுக்கும்போது, பாலில் செஞ்சு கொடுக்கும்போது சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி தான் செய்கிறோம். இப்படி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க.